ஹாய் ஹலோ ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே, எல்லா மக்களும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் மதிய வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே.
ஹலோ காய்ஸ், வணக்கம். அனைவருக்கும் மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஹாய் ஹலோ, அனைவருக்கும் மதிய வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க லைவ்? கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Hello brother sister, எங்கேருந்து பார்க்குறீங்க லைவ்? கமெண்ட் பண்ணுங்கள். Hi hello. Hi hi hello. அனைவருக்கும் மதிய வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க லைவ்? கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் போட்டால் தான் ஷார்ட் சல்லுன்னு இறங்கிறதுன்னு தெரில. ஹலோ காய்ஸ், வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க லைவ்? கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. மக்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஹலோ காய்ஸ், உறவுகள் எல்லாருக்கும் மதிய வணக்கம்.
Hello hi hi hi. வணக்கம் உறவுகளே, எங்கேருந்து பார்க்குறீங்க லைவு? லைவ் போட தான் சல்லு சாச்சி இறங்கி பார்ப்போங்க. ஆமாம். ஹலோ காய்ஸ், வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க லைவ்? கமெண்ட் பண்ணுங்க. Hi hello. புறா பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு? ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே. ஹலோ காய்ஸ், வணக்கம் உறவுகளே. லைக்கே விட மாட்டேங்கிங்க. Hi hello.
வணக்கம் பிரதர் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஹலோ காய்ஸ், வணக்கம். மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ரொம்ப நன்றி. எங்கேருந்து பார்க்குறீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ வாருங்க தோழர்களே, வணக்கம் வணக்கம். ஹலோ காய்ஸ், வணக்கம். அனைவருக்கும் மதியம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா மக்கள் எல்லாரும்? ரொம்ப நன்றி. லைக் வந்து மிக்க சந்தோஷம் brother sister, thank you so much. நன்றி, மிக்க நன்றி. அனைத்து அன்பான உறவுகளுக்கும் மதிய வணக்கம். ஹாய் ஹலோ. கீழே டவர்லன்னு மொட்டை மாடிக்கு பக்கம் வந்துட்டேங்க. ஆமாம், வெயில் வந்து சும்மா அந்தளவுக்கு இல்லை, கிடையாது, வேலை கிடையாது. லைட்டாக தான் வெயில் அடிக்கி. ஆனால் மொட்டை மாடி வந்துச்சு. கீழே டவர் அடிக்க மாட்டேங்கில்ல. ஹாய் ஹலோ வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க லைவ்? கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. பாலகுமார் வணக்கம் ப்ரோ, வணக்கம். Thank you so much. ரொம்ப நன்றி பிரதர். லைக் வந்து மிக்க சந்தோஷம். பாலகுமார், எந்த ஊர் உங்களுக்கு? ஆ சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு தான் வந்து மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பார்க்குறீங்க ப்ரோ? தஞ்சாவூரா? Okay okay. நெல் களஞ்சியம், ஓகே, thank you, ரொம்ப நன்றி. ஆமாம், தஞ்சாவூரில் நான் வந்திருக்கேன். ஆமாம், நீடாமங்கலம், தஞ்சாவூர் நீடாமங்கலத்தில் அங்கே தான் வேலை செஞ்சேன் நான். ஃப்ரெண்டு ஸ்வீட் கடை வச்சுருந்தாங்க, அங்கே வந்து வேலை செஞ்சேன். தஞ்சாவூர், கும்பகோணம் அங்கிட்டு கோயிலுக்கு ஆலங்குடி நிறைய அங்கிட்டலாம் இந்த மாதிரி நிறைய கோயிலுக்கு வந்திருக்கேன் நான் அங்கிட்டலாம் கும்பகோணம் பக்கம். ஹலோ காய்ஸ், வணக்கம் உறவுகளே, ரொம்ப நன்றி.
ஆ ஓகே ஓகே, பார்த்துட்டேன். ரொம்ப நன்றி. Thank you so much bro. Okay ஓகேங்க, ஓகே நன்றி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you so much. Hello வணக்கம் அனைவருக்கும் மதிய வணக்கம். நல்லா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா எல்லா உறவுகளும்? ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் ஹலோ, ரொம்ப நன்றி பாலகுமார். ஓகே சந்தோஷம். சாப்பிட்டீங்களா எல்லோரும்? இங்கே வந்து மழை இல்லைங்க. நம்ம ஊர் சைடு மழை அங்கங்கே பெய்யுதுன்னு சொன்னாங்க. நம்ம ஊரில் இப்போ இங்கே வந்து விவசாயம் வந்து எந்த அளவுக்கு இல்லை. இங்கே வந்து ஆந்திரா வந்து நம்ம இங்கே மழை பெஞ்சு முடிக்க தமிழ்நாட்டு மழை பெய்யுது. ஆமாம், இங்கே சீசன் முடிஞ்சது, மழை சீசன் முடிஞ்சது பார்த்தீங்களா, தமிழ்நாட்டு மழை பெய்யுது. ஆந்திராவில் அவ்வளோ மழை முடிஞ்சு வச்சு, வெயிலும் இல்லாமல் மூட போட்டே இருக்குது. சாயங்காலம் 6, 5:30 ஆச்சுன்னா பனி ஊற்ற ஆரம்பிச்சிருதுங்க இங்கே இந்த ஊரில். ஆமாம், நம்ம ஊர் சைடு மழை எப்படிங்க பிரதர்? வெயில் அடிக்குதா, மழை வெளுத்து வாங்குதா? தூத்துக்குடி பக்கம்லாம் மழை இருக்குன்னு சொன்னாங்க. ஆமாம். ஹலோ ஹாய்ஸ், வணக்கம் உறவுகளை. எங்கேருந்து பார்க்குறீங்களே இப்போ கமெண்ட் பண்ணுங்கள். அது என்னன்னு தெரியலங்க, லைவ் போட்டாலே சார்ஜெல்லாம் போயிடுது. ஹலோ காய்ஸ் வணக்கம், ரொம்ப நன்றி. லைவ் வந்து ரொம்ப சந்தோஷம், மிக்க நன்றி. மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? Thank you brother sister. Like வந்து மிக்க சந்தோஷம். எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லா உறவுகளும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வேலையை முடிச்சு இப்போ தாங்க மொட்டை மாடியில் உட்காந்துருக்கோம். ஆமாம், சாப்பிட்டு சாப்பிட்டு மேலே மொட்டை மாடியில் உட்காந்தாச்சு. சரி கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போகணும் வந்துட்டோம். கீழே உட்காந்தா போர் அடிக்குங்க. ஆமாம், அப்படியே காற்றோட்டம் மேலே மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. ஹாய் ஹலோ வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? லைவ் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம். Thank you so much. Hi hello.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே. எங்கேருந்து பார்க்குறீங்க இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ காய்ஸ் வணக்கம் உறவுகளே. இப்போ தஞ்சாவூர்லேருந்து நம்ம பிரதர் வந்து கமெண்ட் பண்ணாங்க. ஆமாம், பாலகுமார், ரொம்ப நன்றி பிரதர் பாலகுமார், மிக்க சந்தோஷம். அதே மாதிரி எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? என்னுடைய வீடியோக்கு மட்டும் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். சார்ஸுக்கு நான் திரும்ப எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? எல்லாருக்கும் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவோம். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே. சார் செல்லுன்னு இறங்கிச்சுங்க. ஹலோ காய்ஸ் வணக்கம் உறவுகளே. எங்கேருந்து பார்க்குறீங்க லைவ் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ அனைவருக்கும் மாலை வணக்கம். 4 மணி ஆச்சு, ஆக போதுங்க பார்த்தீங்களா? Okay, thank you. Hi hello. சிறிது நேரம் லைவ் வாங்க, பேசலாம், சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பக்கம் கமெண்ட் பண்ணாங்க. மக்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்க எல்லாரும்? ஹாய் ஹலோ ஹாய் ஹலோ வணக்கம் அக்கா, மதியம் வணக்கம்க்கா. ஆ ஓகே ஓகே தம்பி, சாப்பிட்டீங்க? ஆ சாப்பிட்டாச்சுக்கா, சாப்பிட்டு தான் மொட்டை மாடியில் உட்காந்துருக்குங்கக்கா.
ஆமாம், அக்காவுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. அக்கா சார், நம்ம லைவில் யாரும் வர மாட்டேங்கிறாங்கக்கா. வந்தால் கூட நான் சொல்லிடுவேன், நம்ம அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணணும். யாரும் வர மாட்டேங்காங்க. ரொம்ப நன்றிக்கா. ஆ ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. லைவே சரியாக போக மாட்டேங்க தம்பிக்கு, என்னன்னு தெரியல, என்ன ப்ராப்ளம் தெரியலையக்கா. அதான் நான் இப்போ நான் பார்த்தா லைவ் ஆஃப் பண்ணி போகலான்னு பார்த்தேன். ஆமாம், இப்போதைக்கு ஒரு 4-5 பேர் தான் வந்துடுது மொத்தத்துக்கு. ஆமாக்கா, லைவ் சரியாக போக மாட்டேங்குது. முதல்ல நல்லா போச்சுக்கா, 300 பேர் அதெல்லாம் போச்சு. இப்போ சுத்தமாக போக மாட்டேங்குது லைவ், என்ன காரணம் தெரிய மாட்டேங்குது. பாருங்கள், நம்ம மக்கள் நிறைய பேர் லைவ் வரேன்னு சொல்லிட்டு நான் மொட்டை மாடியில் லைவ் போட்டுட்ருக்கேன். ஆ கண்டிப்பாக வரேன்க்கா. நீங்கள் சாயங்காலம் எத்தனை மணிக்கு போடுவீங்க லைவ்? கண்டிப்பாக வரேன், ஓகேங்களா? ஆமாம், நெட்டு மாமூலாக 6 மணி 7 மணி ஆச்சு, நெட்டு முடிஞ்சு இன்றைக்கி நெட்டு அப்படியே தான் இருக்குது. கண்டிப்பாக வருவேன்க்கா, சரிங்களா? நெட்டு இருந்தேன்னா எல்லா லைவுக்கும் நான் போயிடுவேன்க்கா. உங்களை விட எல்லா லைவுக்கும் போவேன் நான். யூடியூப்பில் நல்லா எத்தனை லைவ் போக முடியுமோ அத்தனை லைவுக்கு போய் நான் லைவ் போடுவேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லையோ, நிறைய பேர் நான் சப்போர்ட் பண்ணுவேன் நான். ஆமாம், லைக் போட்டு கமெண்ட் மட்டும் தான் வருவேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிடுவோம் அக்கா. ஆமாம், உங்கள் லைவுக்கு வந்துடுவோம். சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகேக்கா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிக்கா. 7:30க்கு லைவுக்கு வந்துடுவோம் அக்கா. லைவுக்கு சாப்பிட்டீங்களாக்கா? என்ன சாப்பாடுக்கா? நீங்கள் இப்போ கேட்டீங்க என்ன குழம்பு கேட்டீங்க. பருப்பு தாங்க வருதுக்கா. மத்தியானம் இங்கே வந்து பருப்பு தான் கொண்டு வராங்க. மத்தியானம் பருப்பு தான், அதே பருப்பு வச்சுட்டு நைட்டும் கொண்டு வந்துடுவாங்க. ஆமாம், அந்த பருப்பு ரசம் பற்றியில் அந்த ரசத்தையும் மிச்சம் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க நைட்டுக்கு. ஒன்றும் பண்ண முடியலக்கா. ஆமாம், அதுதான் சாப்பிட வேண்டிய வழி இல்லை. வீட்டுக்கு போனால் தான் நம்ம கொஞ்சம் நல்ல சாப்பாடு சாப்பிடலாம். ஊர் சைடு தான் இருந்தால் இங்கே ஆந்திராவெல்லாம் சாப்பிட முடியாது. ஆ கண்டிப்பாக வண்டிக்கு வா, கண்டிப்பாக இருக்குங்கக்கா. லைவ் வந்த மாதிரி இருக்கேன், சரிங்களா? 7:30க்கு வரேன்க்கா கண்டிப்பாக. சாப்பிட்டீங்களாக்கா நீங்கள்? என்ன சாப்பாடுக்கா? சாப்பாடு வந்து நம்ம ஊர் சைடு தாங்க சாப்பாடு. ஆமாம், புழுங்கரிசி சோறு. எங்கள் ஊரும் பச்சரிசி தாங்க பொங்குறாங்கக்கா. நம்ம ஊரில் புழுங்கரிசியில் தான் ரக ரகமாக இருக்குது, எத்தனை வகை இருக்குது. இங்கே வந்து பச்சரிசியில் தான் எத்தனையோ ரகம் இருக்குது. ஆமாம், பச்சரிசி தான் பொங்குறாங்க. இது வந்து காலை வராமல் போயிருக்குக்கா. நம்ம கால் வலிக்க ஆரம்பிச்சிடும். சரி, பச்சை சாப்பாடு ரொம்ப சாப்பிடக்கூடாது. இங்கே அதான் பொங்குறாங்க. ஹலோ காய்ஸ், வணக்கம் உறவுகளே. எங்கேருந்து பார்க்குறீங்களா? லைவ் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஓகேக்கா. சாம்பார் உருளைக்கிழங்கு போகிறீங்களா? ஓகே ஓகேங்க. சாப்பிட்டீங்களாக்கா? ஆமாம், 4 மணி ஆச்சு இல்லை, என்ன சாப்பிட்ருப்பீங்களாக்கா? சாப்பிட்டீங்களா? டயத்து சாப்பிடுங்கக்கா. ஏம்மா, ஏன்னா நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணும், சரிங்களா? நீங்கள் வந்து வேலை அந்த வேலை இருந்திருக்குன்னு சாப்பிடாம வந்துடுறாங்க. டயத்து சாப்பிடுங்க. நாங்கள் தான் இந்த வருங்க இந்த அடுத்த கஷ்டப்பட்டு இந்த வேலை முடிஞ்ச அப்புறம் சாப்பிட்லாம், அந்த வேலை முடிஞ்ச அப்புறம் சாப்பிட்லான்னு இப்படியாம சாயங்காலம் இழுத்துரும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வீட்டில் இருந்து டயத்து சாப்பிடுங்க, ஓகேங்களா? உடம்பு ஆரோக்கியம் பார்த்துக்கோங்க. ஆமாக்கா, அது ரொம்ப டேஞ்சர் தான் பச்சரிசி வந்து. நம்ம இப்போ வயிறு வலிக்கும். ஏன்னா பழகி போச்சுக்கா. நான் ரொம்ப நாள் இருந்து பார்த்தீங்களா, பழகி போச்சு. இருந்தாலும் இந்த ஏரியா வந்து குழம்பு தான் சரியில்லை. ஆந்திராவில் ரொம்ப நாள் இருந்திருக்கேன், 25 வருஷமாக இருந்திருக்கேன். 25 வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரெலாம் வேலை செஞ்சேன். இப்போ தான் இங்கே ஆந்திராக்கார் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு 4 வருஷம் இந்த கடைக்கு வந்து வேறு வழி இல்லைக்கா. நம்ம வந்து ஒரு 10 நாள் லீவு 20 15 நாள் லீவ் போட்டால் கூட இங்கே வந்து இந்த கடையில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதுக்காண்டி தான் இந்த கடையில் இருக்க வேண்டியிருக்கு. அப்படி ஓகே ஓகேக்கா. சாப்பிட்டீங்களா? ஓகேங்க, ரொம்ப சந்தோஷக்கா. ரொம்ப நன்றி அக்கா. லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷம். அதான் நானும் சரி நேற்று பார்த்தேன், நேற்று லைவில் யாரும் வரலன்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு லைவ் போடக்கூடாதுன்னு இருந்தேன். சரி நமக்கு சார்ஜிங் இருக்குன்னு போட்டேன். லைவ் போட்டால் சார்ஜ் சல்லுன்னு போயிருதுக்கா, என்னன்னு தெரில. ஆமாம், ஸ்டோரேஜ் ஃபுல்லாச்சா என்ன தெரில. லைவ் சார்ஜிங் சல்லுன்னு இறங்கிடுது. மற்றபடி வீடியோலாம் போட்டால் அந்தளவுக்கு லைவ் சார்ஜிங் போக மாட்டேங்குது. லைவ் வந்தால் நிறைய சார்ஜிங் எல்லாம் போயிடுது. ஹலோ காய்ஸ், வணக்கம். Thank you so much. எங்கேருந்து பார்க்குறீங்க லைவ்? கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆ ஓகே, பாய் பாய்க்கா. Thank you thank you, ரொம்ப நன்றிக்கா. சரி, நேரம் போகணும் பொழுது போகணுன்ட்டு மொட்டை மாடிக்கு வந்து லைவ் போட்டேன் நான். ஆமாம், ஏதோ வருதோ இல்லையோ, சும்மா கொஞ்ச நேரத்துக்கு நேரம் போகிறதுக்கு போடான்னு இருக்கேன். அந்த சார்ஜ் சொல்லி இறங்கிடுது. ஆ கண்டிப்பாக வரேன்க்கா, லைவ் வரேன். ஓகேங்க்கா, ரொம்ப சந்தோஷம், மிக்க நன்றி. கவலைப்படலாம் கிடையாது, கவலைப்படலாம் கிடையாதுக்கா. எதுக்கெல்லாம் கவலைப்பட்டு என்னக்கா போகுது? கவலைப்படனா நம்ம வந்து ஒரு லைவ் ஆரம்பிச்சும் போது நல்லா போச்சுக்கா. லைவ் வந்து 250 பேர் 300 ஆவரேஜ் வந்துடுவாங்க. இப்போ வந்து லைவ் வரமாட்டேங்குது பார்த்தீங்களா? அப்போ எதுக்கு நம்ம லைவ் ஓட போகிறோம், போட்டு என்ன செய்ய அப்படின்னு வேஸ்ட்டாக net waste, time waste, charging அப்படின்னு நான் இப்போ வராமல் இருந்தேன். நம்ம கை சும்மா இருக்க மாட்டேங்குது, லைவ் போட்டு தான் ஆகணும்னு. நம்ம கை சும்மா இருக்க மாட்டேங்குது, லைவ் தான் கை போகுது. ஹலோ காய்ஸ், வணக்கம் உறவுகளே. எங்கேருந்து பார்க்குறீங்க லைவ்? கமெண்ட் பண்ணுங்கள்.
சரசக்கா ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. நீங்கள் லைவுக்கு வந்து கமெண்ட் ரொம்ப சந்தோஷம். ராஜன் சார் வருவார், அவர் டியூட்டியில் இருக்கார், நம்ம வரல. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிக்கா. கண்டிப்பாக நைட்டு 7:30 மணிக்கு லைக் வந்துடும்க்கா கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி சார்ஜிங் போட்டு வச்சுருவேன் நான். ஆமாம், thank you so மச்க்கா. இப்போதைக்கு 2 லைக் விழுந்திருக்கு. ஆமாம், சரசக்கா ஒன்று, அப்புறம் பாலகுமார்னு தஞ்சாவூர்லேருந்து நமக்கு வந்து கமெண்ட் பண்ணி லைக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே, எங்கேருந்து பார்க்குறீங்க லைவ் கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ சரிங்க, சாட்சி தான் சல்லு ஆகிட்டே இருக்கு, அதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சார்ஜ் செல்லு செல்லு சூடாயிருது ரொம்ப. ஹலோ காய்ஸ் வணக்கம் உறவுகளை, எங்கேருந்து பார்க்குறீங்க லைவ் கமெண்ட் பண்ணுங்கள். மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா brother sister? Hi hello. Hi hello வணக்கம் brother sister, thank you so much. அனைவருக்கும் மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? மிக்க நன்றி. சப்போர்ட் பண்ண அனைத்து மக்களுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஹலோ காய்ஸ் வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க லைவ் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் மிக்க சந்தோஷம். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ காய்ஸ் வணக்கம் உறவுகளே. Hi hi. பார்த்தீங்களா, ஆஃப் அன் ஹவர் தான் ஆகுது. அதுக்குள்ள சார்ஜ் சல்லுன்னு ஆகிடுச்சு. 10 பாயிண்ட் இறங்கிடுச்சு. 75 இருந்தது.
65 வந்துட்டால் அப்புறம் சில சதம் சார்ஜ் இறங்கிடுது. சரிங்க, நம்ம போய் லைவ் ஆஃப் பண்ணிட்டு போவோம். சார்ஜிங் விட்டு அப்படியே இறங்கிடும் உங்களுக்கு. ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே, thank you so much.